நீரின்றி அமையாது உலகு என்பார்கள். ஒரு உலகத்திற்கு நீர் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட மனிதனுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையானது உணவு. அப்படிப்பட்ட உணவு உற்பத்தியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு த தொழிலாளியினுடைய கூலியானது தினக்கூலி, வாரக்கூலி, மாதக்கூலி என்ற அடிப்படையில் ஏதோ ஒரு விதத்தில் அவருக்கான கூலி அவரிடம் வந்து சேர்ந்து விடுகிறது. ஆனால் ஒரு விவசாயினுடைய வாழ்வாதாரம் அப்படிப்பட்டதானது அல்ல. வாங்கி வானம் பார்த்து காடு வெட்டி உழுது உரம் வைத்து மூன்று மாத கால இயற்கை சீற்றங்கள் எல்லாம் கடந்து விளையும் மகசூலனை விற்பனை செய்தாலே வாங்கிய கடன் போக வருவாயே விவசாயிக்கு. எல்லா தொழில்களிலும் அவரவர் பொருள்களை அவர்கள் விலை நிர்ணயம் செய்யும் பொழுது விவசாயத்திற்கு மட்டும் விவசாயிகளால் விலையை நிர்ணயம் செய்துவிட முடியாது. அப்படித்தான் இன்று பொள்ளாச்சியில் புடலங்காயும் சுரைக்காயும் கிலோ இரண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. பயிரிட வாங்கிய விதைக்கு கூட விலை தேராத நிலையில் விவசாயிகள் வாழ்ந்து வருகின்றனர். மூன்று மாத கடின உழைப்பினால் என்ன பயன்கள் என்றால் ஒன்றுமே இல்லை, வாங்கிய கடனை தவிர. ஊருக்கே உணவளித்த கூட்டம் இன்று வாழ வழியின்றாத சூழ்நிலை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. யாருக்கெல்லாம் விவசாயிகளை பிடிக்கும், விவசாயம் யாருக்கு பிடிக்கும்ன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.